Audio Jungle.
Friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி தஞ்சாவூர் தவள வடை எப்படி செய்ய போகிறோம். 100 கிராம் பச்சரிசி, 100 கிராம் உளுந்து, 100 கிராம் துவரம்பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு, 100 கிராம் பாசிப்பருப்பு, 7 வரமிளகா, காரத்துக்கு தக்கன வரமிளகா, தேவையான அளவு உப்பு, பெருங்காயம், அரை மூடி தேங்காயை திருகி வச்சுருக்கேன், தேங்காய் துருவல், கருவேப்பிலை, ஜீரகம். அரிசி, உளுந்து, பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சு 2 ஹவர்ஸ் ஊறின உடனே ஜீரகம், வரமிளகா போட்டு உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கட்டியாக இந்த மாதிரி பார்த்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை துருவி வச்சுருக்க தேங்காய் போடணும். வடைக்கு தேவையான கருவேப்பிலை, வெங்காயம் போட வேண்டாம், நோ ஆனியன். தேங்காய் துருவல் அரை மூடி தேங்காய் துருவல். தவளை வடை விரத நாளுக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவல் போட்டு நல்லா மாவை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுட்டு கொஞ்சமாக கடுகும் ஜீரகமும் தாளித்து போட்டுருக்கோம். மாவு ஒன்றா கலந்தாச்சு. ஒரு பெரிய எலுமிச்சை அளவு உருண்டை உருட்டணும். ஏற்கனவே வானலில் எண்ணெயை சுட வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். மாவை கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி வச்சுக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. வடை எல்லா வடையும் ஒன்று போல் இருக்க மாதிரி கட்டணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வேக வைக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வடை நல்லா வெந்துருச்சு.
தஞ்சாவூர் தவளை வடை இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், காலையில் டிஃபனாகவும் சாப்பிடலாம். சட்னி, தேங்காய் சட்னி, காரம் இல்லாத தேங்காய் சட்னியோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.